இந்த தொல்பொருளியல் திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள் மற்றும் வனஜீவராசிகளுடைய திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள், பறவைகள் சரணாலயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்புகளால் மிகவும் இந்த பிரதேசம் திருக்கேதீச்சர ஆலய பிரதேசம் மிகவும் ஒரு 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 மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இந்த ஆலயத்தினுடைய அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு இந்த தொல்பொருளியல் திணைக்களம் மிக தடையாக இருக்கிறது. அது மட்டுமில்லை, எங்களுடைய காணிகளை இந்த பிரதேசத்திலே சூழ உள்ள காணிகள் 1800களின் பிற்பகுதியிலே அதாவது பிரித்தானிய அரசிடமிருந்து பெற்ற காணிகளையே நாங்கள் கோவிலுக்கு சொந்தமாக்குவதிலே அவர்களுடைய கட்டுப்பாடுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இலங்கையினுடைய காணி ஆணையாளர் திணைக்களம், ஆணையாளர் நாயக திணைக்களத்துக்கு நாங்கள் விண்ணப்பித்த போது கூட அது அவர்கள் இப்பொழுது அந்த எங்களுடைய விண்ணப்பங்களை தொல்பொருளியல் திணைக்களத்துக்கு அனுப்புவார்கள். அவர்கள் இதை தடுத்து வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு ஒரு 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 வாழைக்கு கிடங்கு கிண்டுவது அல்லது ஒரு பூமரத்துக்கு கிடங்கு கிண்டுவது அல்லது ஒரு ஒரு அத்திவாரம் வெட்டுவது அல்லது கோயிலுக்கு ஏதாவது அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு மிகவும் தடையாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் திருக்கேதீச்சர ஆலயத்தினுடைய வரலாற்றை உண்மையிலே எங்களுக்கு கணக்கிட முடியாமல் இருக்கிறது. பாரத ராமாயண காலத்துக்கு முற்பட்டது, ராவணன் வழிபட்டது, மண்டோதரி வழிபட்டது, குபேரன் வழிபட்டது. அவ்வாறான பெரிய வரலாற்று பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தினுடைய வரலாறு இந்த புத்த பெருமானுடைய வருகைக்கு பின்னர் உள்ளது போல ஒரு ஒரு செய்தி காட்டப்படுகிறது. நாங்கள் இது விடயமாக இணக்கமாகவும் போராடியும் இலங்கை அரசியல் சார்ந்த அமைச்சர்களோடும் உரிய திணைக்களங்களோடும் நாங்கள் பல முறைகளிலே எம்மவர்கள் போராடி இருக்கிறார்கள், பல காலங்களாக போராடி இருக்கிறார்கள். இன்று வரை அது கைகூடாமல் இருக்கிறது. நாங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து நம்பிக்கைகள் கூட கடைசி நேரங்களிலே மறுக்கப்பட்டிருக்கிறது.
ஈழத்து ஆலயங்களை காணொளி வழி தரிசிக்கவும், வரலாற்று தொன்மங்களையும் மரபு சார்ந்த சின்னங்களையும் அறிந்து கொள்ளவும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இது உங்கள் ROOTPIX.